ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஐந்து, வாழ்வு தரும் இறை வார்த்தைகள் பதினான்கு தொடக்கம் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறிய உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாகவும் விளக்கலாம். நெடும் பயணம் செல்லவிருந்த ஒருவர் தம் பணியாளர்களை அழைத்து அவர்களிடம் தம் உடைமைகளை ஒப்படைத்தார். அவரவர் திறமைக்கு ஏற்ப ஒருவருக்கு ஐந்து தாளந்தும் வேறொருவருக்கு இரண்டு தாளந்தும் இன்னொருவருக்கு ஒரு தாளந்தும் கொடுத்துவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். ஐந்து தாளந்தை பெற்றவர் போய் அவற்றை கொண்டு வாணிகம் செய்து வேறு ஐந்து தாளந்து ஈட்டினார். அவ்வாறே இரண்டு தாளந்து பெற்றவர் மேலும் இரண்டு தாளந்து ஈட்டினார். ஒரு தாளந்து பெற்றவரோ போய் நிலத்தை தோண்டி தம் தலைவரின் பணத்தை புதைத்து வைத்தார். நெடுங்காலத்திற்கு பின் அந்த பணியாளர்களின் தலைவர் வந்து அவர்களிடம் கணக்கு கேட்டார். ஐந்து தாளந்து பெற்றவர் அவரை அணுகி வேறு ஐந்து தாளந்தை கொண்டு வந்து, ஐயா, ஐந்து தாளந்தை என்னிடம் ஒப்படைத்தீர், இதோ பாரும், இன்னும் ஐந்து தாளந்தை ஈட்டியுள்ளேன் என்றார். அதற்கு அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராயிருந்தீர். எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். இரண்டு தாளந்து பெற்றவரும் அவரை அணுகி, ஐயா, நீர் என்னிடம் இரண்டு தாளந்து ஒப்படைத்தீர், இதோ பாரும், வேறு இரண்டு தாளந்து ஈட்டியுள்ளேன் என்றார். அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராயிருந்தீர். எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். ஒரு தாளந்தை பெற்றுக்கொண்டவரும் அவரை அணுகி, ஐயா, நீர் கடின உள்ளத்தினர், நீர் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவர், நீர் தூவாத இடத்திலும் விளைச்சலை சேகரிப்பவர் என்பதை அறிவேன். உமக்கு அஞ்சியதால் நான் போய் உம்முடைய தாளந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன். இதோ பாரும், உம்முடையது என்றார். அதற்கு அவருடைய தலைவர், சோம்பேறியே, பொல்லாத பணியாளனே, நான் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவன், நான் தூவாத இடத்திலும் போய் சேகரிப்பவன் என்பது உனக்கு தெரிந்தது அல்லவா? அப்படியானால் என் பணத்தை நீ வட்டி கடையில் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நான் வரும்போது எனக்கு வரவேண்டியதை வட்டியோடு திரும்ப பெற்றிருப்பேன் என்று கூறினார். எனவே அந்த தாளந்தை அவனிடமிருந்து எடுத்து பத்து தாளந்து உடையவரிடம் கொடுங்கள். ஏனெனில் உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், அவர்கள் நிறைவு பெறுவர். இல்லாதோரிடமிருந்து அவரிடம் உள்ளதும் எடுக்கப்படும். பயனற்ற இந்த பணியாளனை புறம்பேயுள்ள இருளில் தள்ளுங்கள், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்று அவர் கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே நன்றி.
இயேசுவுக்கே மகிமை.
இயேசுக்கே மகிமை.
இயேசுவுக்கே ஆராதனை.
இயேசுக்கே ஆராதனை.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, சனிக்கிழமை அன்னைக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட இந்த நாளில் அன்னையினுடைய பெருவிழாவை கொண்டாடுவதற்கான நவ நாட்களை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அந்த தாயினுடைய மகிமையும் ஆட்சிமையும் வல்லமையும் மிக்க பரிந்துரையினால் நாம் ஒவ்வொருவரும் இறை அருளை நிறைவாக பெற்றுக்கொள்ளவும், இறை ஆசீர்வாதத்திலே நாம் செழித்து வளர அந்த தாயைப் போல இறை வார்த்தையை உள்ளத்திலும் நம் எண்ணத்திலும் பதித்து சிந்திக்கிறவர்களாக, அந்த வார்த்தைக்கு நம்மையே ஒப்பு கொடுக்கிறவர்களாக, இறை திட்டத்திற்கு நம்மை கையளிப்பவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதைத்தான் அன்னை மரியாள் நமக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்கிறார்கள். எப்படி இறை திட்டத்தின்படி வாழ்வது என்பதை கற்றுக் கொடுப்பவர்தான் அன்னை மரியாள். எப்படி இறை வார்த்தைக்கு தன்னை முற்றிலும் கையளிப்பது என்று வாழ்ந்து காட்டியவர்தான் நம் தாய் அன்னை மரியாள். கடவுளுடைய வார்த்தைகளை எப்படி முழுமையாய் விசுவசிப்பது, நம்புவது என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்து நமக்கு வழிகாட்டுவதும் அன்னை மரியாள் தான். அந்த தாய் இறைவனை கருவில் தாங்கிய தாய், இறை வார்த்தைக்கு உரு கொடுத்த அந்த தாய், அந்த தாயினுடைய பரிந்துரையும் அந்த தாயினுடைய பராமரிப்பும் அந்த தாயினுடைய உடனிருப்பும் இந்த நாள் முழுவதுமாக நம் ஒவ்வொருவரோடும் இருந்து வழிநடத்தும்படிக்காய் இந்த நாளில அந்த தாயிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய திருவழிபாடு நமக்கு அழகாக வார்த்தைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைய முதல் வாசகத்தை நாம் வாசிக்க கேட்டோமே, இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நாம் அன்பு செய்ய கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
இந்த உலகம் அன்பு செய்ய மனிதரிடமிருந்து கற்றுக்கொள்கிறது. இந்த உலகம் அன்பை குறித்து பேசுகிற பொழுதெல்லாம் ஒரு தவறான போதனையை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அன்பு என்பது பெறுவது என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. எனக்கு என்ன கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பை கற்றுக் கொடுத்திருக்கிறது. எனக்கு செய்தால் நானும் அவர்களுக்கு செய்வேன். அல்லது அன்பு என்பது ஏதோ பொருளையோ ஏதோ பொன்னையோ கொடுப்பது என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆனால் உண்மையான அன்பை நாம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து மட்டுமே நாம் கற்றுக்கொள்ள முடியும். எனவேதான் யோவான் நற்செய்தியில மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் தந்தையின் அன்பை குறித்து நமக்கு அங்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. தந்தை எப்படிப்பட்டவர், தந்தை எவ்வளவு அன்பு கொண்டவர், அவருடைய அன்பு என்பது என்ன, அவருடைய அன்பு என்பது என்ன. இன்னைக்கு மனிதனுடைய அன்பெல்லாம் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், அல்லது அவங்களுக்கு பார்க்கணும், அவங்களுக்கு ஏதாவது பொருட்களை வாங்கி தரணும், அவர்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும் என்று இந்த உலகத்தின் அன்பு நமக்கு ஏதோ ஒரு போலியான ஒரு அன்பை நமக்கு வாழ கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஐயோ, இப்படி செய்யவில்லை என்றால் அவர்கள் கோபித்துக் கொள்வார்களோ, இதை செய்யவில்லை என்றால், அவர்களிடத்திலே பேசவில்லை என்றால், அவர்களை போய் பார்க்கவில்லை என்றால், அவர்களுக்கு ஏதாவது வாங்கி தரவில்லை என்றால் நம்மிடத்திலே அன்பு இல்லை என்று நினைத்து விடுவார்களோ. பல நேரங்களிலே நமது அன்பு என்பது அச்சத்தின் அடிப்படையிலே, பயத்தின் அடிப்படையில் தான் நமது அன்பானது இருக்கிறது. ஆனால் உண்மையான அன்பு என்பது எது தெரியுமா? வாசிக்க கேட்போம்.
தம் ஒரே மகன் மீது நம்பி
தம் ஒரே மகன் மீது
நம்பிக்கை கொள்ளும் எவரும்
நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல்
அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு
நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார்.
அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார்.
தந்தையாகிய கடவுள் உலகின் மீது எப்படி அன்பு கூர்ந்தார்? தன் ஒரே மகனை நமக்காக நமக்காக தன் நம் பாவங்களுக்காக கையளித்தார். அன்பு என்பது பாருங்கள், தன் மகனை நமக்காக சாவதற்கு கையளிக்கிறார். எந்த தகப்பனுக்கு அல்லது எந்த தாய்க்கு பிடிக்கும், அல்லது எந்த பெற்றோர்கள் தான் விரும்புவார்கள் தன் மகன் பிறருக்காய் சாவதை, தன் மகனை பிறருக்காய் கையளிப்பதிலே யாருக்குத்தான் இஷ்டம் இருக்கும்? எந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு இந்த சிந்தனையே வராது.
எவனையாவது அழித்து, யாரையாவது அழித்து, யார் எக்கேடு கெட்டு போனால் என்ன, என் பிள்ளை நல்லாக இருக்க வேண்டும். அதுதான் எல்லா பெற்றோர்களுடைய எண்ணம். யார் எக்கேடு கெட்டு போனால் என்ன, யாரையாவது அழித்து நீ வாழ்வதற்கு யாரையாவது அழித்து நீ முன்னேறு என்றுதான் இந்த உலகம் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் தந்தையாகிய இறைவன் தன் அன்பை எவ்வாறு கற்றுக் கொடுத்திருக்கிறார்? தன் மகனை நமக்காய் கையளித்தார். இன்னும் அழகாக ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் ஒன்பது பத்தில இன்னும் அழகாக சொல்லுவார். கடவுள் அவருடைய அன்பை எவ்வாறு வெளிப்படுத்தினார், கடவுள் தன் அன்பை எவ்வாறு வெளிப்படுத்தினார் என்பதை திருத்தூதர் யோவான் தனது முதல் கடிதத்தில் அழகாக சொல்லுகிறார். திருமடலில நான்காவது அதிகாரம் ஒன்பது பத்தை வாசிக்க கேட்போமா?
நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார்.
நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். நாம் வாழ்வு பெறுவதற்காகவே, நாம் வாழ்வு பெற, நாம் சாவதற்காகவோ அல்ல, நாம் வாழ்வு பெறுவதற்காகவே கடவுள் தன் ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார்.
இதனால் கடவுள் நம்மீது வைத்த அன்பு
இதனால் கடவுள் நம்மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது.
வெளிப்பட்டது. நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல,
நாம் நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக
மாறாக அவர் நம்மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார்.
அவர் நம்மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அவர் அனுப்பினார். Praise Lord.
Praise the Lord.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
கடவுள் நம்மீது கொண்ட அன்பினால், அவர் அன்பு முதன்மை. நாம் அவரை அன்பு செய்கிறோம் என்பதில் அல்ல. ஐயோ என் பிள்ளை என்னை இப்படி அன்பு செய்து, ஐயோ என்ன என் பிள்ளை எப்பொழுதுமே ஜெபத்தில் இருக்குது, என் பிள்ளை நல்ல ஒரு வாழ்க்கை வாழுது என்பதற்காக கடவுள் அவர் நம்மை அன்பு செய்வது அல்ல. நாம் எந்நிலையில் இருந்தாலும் அவர் நம்மை அன்பு செய்து கொண்டே இருப்பார். அதுதான் கடவுளின் அன்பு. எந்நிலையில் இருந்தாலும், எந்த நிலையில் நாம் இருந்தாலும் அவருடைய அன்பு குறையாது, அவரது அன்பு ஓய்ந்து போவதில்லை. அவர் அன்பு செலுத்துவதிலே அவர் ஒருபோதும் அவர் சோர்ந்து போவதில்லை. God is never tired of loving us. God is never tired of loving us. ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் என்ன செய்தாலும் என்ன செய்தாலும் அவர் நம்மை குறித்து எரிச்சல் படுவதில்லை. ஆனா நம்ம அன்பை பாருங்க, என்ன நான் பேசினேன், என்ன நான் அத்தனை முறை கால் பண்ணேன், எடுக்கவே இல்லையே, நான் அவங்களுக்கு அவங்க பிறந்த நாளைக்கு இது செஞ்சேனே, அவங்க எனக்கு இது இப்படித்தான் செஞ்சிருக்கிறாங்க, என்னை பார்க்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, எனக்காக நேரத்தை ஒதுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க, எனக்கான ஸ்பேஸை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளவு புலம்புறோம், எவ்வளவு எரிச்சல் அடைகிறோம், எவ்வளவு எரிச்சல் அடைகிறோம். கடவுள் ஒருபோதும் அவர் நம்மை குறித்து எரிச்சல் அடைவதில்லை.
அவர் நமக்கு அன்பு காட்டுவதிலே ஒருபோதும் தயக்கம் காட்டுவதில்லை, ஒருபோதும் குறைவதில்லை, அவர் ஒருபோதும் தயங்குவதில்லை, தாமதிப்பதும் இல்லை. ஆக கடவுளுடைய அன்பு அப்படிப்பட்டதுதான். இன்னும் அழகாக தூய பவுல் சொல்லுவார், ரோமையருக்கு எழுதிய திருமடல்ல ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல இன்னும் அழகாக சொல்லுவார். கடவுளுடைய அன்பு, அவர் நம்ம என்ன நிலையிலே அன்பு செய்தார் தெரியுமா? நாம் பாவிகளாய் இருப்பதால், பாவிகள் என்பதற்காகவே கடவுள் அவர் தன் மகனை நமக்காய் கொடுத்து நமக்காக இறந்தார். வாசிக்க கேட்போமா?
ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோதே
ஆனால் நாம் பாவிகளாய் இருந்த பொழுதே, நல்லவர்களாய் அல்ல, புனிதர்களாய் அல்ல, நேர்மறையாளர்களாய் அல்ல, நீதிமான்களாய் அல்ல, நாம் பாவிகளாய் இருந்த போதே
கிறிஸ்து நமக்காக
கிறிஸ்து நமக்காக
தம் உயிரை கொடுத்தார்.
தம் உயிரையே கொடுத்தார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah. ஆக நாம் பாவிகளாய் இருந்த பொழுது கிறிஸ்து நமக்காக தன் உயிரை கொடுத்தாரே.
Hallelujah.
பாருங்கள் அன்புக்குரியவர்களே, நாம் பாவிகள் என்பதற்காய் நம் நண்பர்கள், நாம் அன்பு செய்கிற மனிதர்கள் யாராக இருப்பார்கள்? பணக்காரா இருப்பாங்க, அல்லது நமக்கு பிடிச்சவங்களா இருப்பாங்க, அழகானவங்களா இருப்பாங்க, அல்லது எது நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னவங்களா இருப்பாங்க. ஏழைகளாக இருக்க மாட்டாங்க, அது தப்பு செஞ்சவங்களா இருக்க மாட்டாங்க. ஐயோ அவங்கள போயா ஏழைகள் என்றால் நாம் ஒதுக்கி வைப்போம், அல்லது ஏதாவது தப்பு செய்தால் அவர்கள் பாவிகள் என்று ஒதுக்கி வைப்போம், தவறானவர்கள் என்று ஒதுக்கி வைப்போம். நாம் அப்படித்தான் இந்த உலகத்தை பார்க்கிறோம். நாம் ஒவ்வொரு மனிதர்களையும் பார்க்கிற பொழுது அவர்கள் யார் என்பதை வைத்து நாம் அன்பு செய்கிறோம். கடவுள் நாம் யார் என்பதை வைத்து அவர் அன்பு செய்வதில்லை. நான் பாவியாய் இருப்பதால், நான் பாவியாய் இருந்த பொழுதே அவர் எனக்காய் தன் உயிரை கொடுத்தாரே. கடவுளுடைய அன்பை பாருங்கள், எவ்வளவு மேன்மையானது. எபேசியருக்கு எழுதிய திருமடல் இரண்டாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். கடவுள் தனது இரக்கத்தை நம்மீது அளவில்லாமல் பொழிந்தார். அது அவரது மகன் வழியாய் நமக்கு கொடுக்கப்பட்டது. எனவே நாம் அனைவரும் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நாம் எல்லா பாவங்களிலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் அவர் இரக்கத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறோம். வாசிப்போம். எபேசியருக்கு எழுதிய திருமடல் இரண்டாவது அதிகாரம் நான்கு முதல் ஐந்து வசனங்களில தூய பவுல் அழகாக சொல்லுகிறார். எபேசியர் இரண்டு நான்கு ஐந்து.
ஆனால் கடவுள் மீது இரக்கமுடையவர்,
ஆனால் கடவுள் மீது இரக்கமுடையவர்.
அவர் நம்மீது நம்மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார்.
அவர் நம்மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார்.
குற்றங்களின் காரணமாய்
குற்றங்களின் காரணமாய்
இறந்தவர்களாயிருந்த
நாம் இறந்தவர்களாயிருந்தோம்.
நாம் அவ்வன்பின்
அவரது அன்பினால் இணைந்து உயிர் பெற நாம் இறந்தவர்களாயிருந்தோம்.
இணைந்து உயிர் பெறச் செய்தார்.
நமது குற்றத்தின் பொருட்டு, நமது பாவத்தின் பொருட்டு நாம் இறந்தவர்களாய் இருந்தோம். ஆனால் கடவுள் தமது அன்பினால் நம்மை உயிர்ப்பித்தார், நமக்கு வாழ்வு கொடுத்தார். அதுதான் கடவுளுடைய அன்பு. அந்த அன்பு நமக்காய் காயப்பட்டது, அந்த அன்பு நமக்காய் அவமானப்பட்டது, அந்த அன்பு நமக்காய் தன் உயிரை கொடுத்தது, ரத்தம் சிந்தியது. சிலுவையில தனக்காய் தன் உயிரையே கொடுத்தார். அதுதான் அன்பு. அதுதான் அன்பு. அன்பு என்பது அன்பு என்பது சிலுவை. இந்த உலகம் அன்புக்கு இதயத்தை அடையாளமாய் காட்டுகிறது. ஆனால் உண்மையான அன்பின் அடையாளம் எது தெரியுமா? சிலுவை. சிலுவையே அன்பினுடைய அடையாளம். சிலுவையே அன்பினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, எனவேதான் எனவேதான் தூய பவுல் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பதிலே சொல்லுவார், கடவுள் அவரது அன்பினால் நம்மை நம்மை கிறிஸ்துவோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவினால் நாம் அவருடைய அருளையும் அவருடைய இரக்கத்தையும் பெற்றிருக்கிறோம். இதுதான் இந்த ஒப்புரவு செய்திதான் கடவுளின் அன்பின் அடையாளம், அன்பின் அடையாளம் என்று சொல்லுவார். வாசிக்க கேட்போமா? ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பது.
உலகினரின் குற்றங்களை பொருட்படுத்தாமல்
உலகினரின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் கடவுள்
கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு
கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார்.
ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை எங்களிடம் ஒப்படைத்தார்.
அந்த ஒப்புரவு செய்தியை எங்களிடம் ஒப்படைத்தார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah.
Hallelujah.
அதிலே பதினான்கு பதின்க பதினைந்தாவது வசனத்தை அந்த அதிகாரத்தில் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினான்கு பதினைந்திலே வாசித்தால் இன்னும் தெளிவாக தூய பவுல் நமக்கு சொல்லுவார்.
Hallelujah. கிறிஸ்துவின் பேரன்பே
கிறிஸ்துவின் பேரன்பே நம்மை ஆட்கொண்டிருக்கிறது.
எங்களை ஆட்கொள்கிறது. ஏனெனில் ஒருவர் அனைவருக்காகவும் இறந்தார்.
ஏனெனில் ஒருவர் அனைவருக்காகவும் இறந்தார், அனைவரும் அவரோடு இறந்தனர்.
அனைவரும் அவரோடு இறந்தனர். இது நமக்கு தெரியும்.
இது நமக்கு தெரியும்.
வாழ்வோர் இனி தங்களுக்கென்று வாழாமல்
வாழ்வோர் இனி தங்களுக்கென்று வாழாமல்
தங்களுக்காக இறந்து
தங்களுக்காகவே இறந்து
உயிர் பெற்றெழுந்தவருக்காக
உயிர் பெற்றெழுந்தவருக்காக வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
ஹல்லேலூயா, Praise the Lord.
Hallelujah. Praise the Lord.
கடவுள் தனது அன்பை அளவில்லாமல் பொழிந்து கொண்டே இருக்கிறார். அந்த இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வதற்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார்.
ஒவ்வொருவருக்கும் தேவையான, நம் வாழ்க்கைக்கு எது தேவையோ, நாம் வாழ்வதற்கு எது தேவையோ அதை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த நற்செய்தியில அவரவர் தகுதிக்கேற்ப தாளந்துகளை அந்த அரசன் கொடுத்தாரே. அன்புக்குரியவர்களே, முதலிலே அந்த உவமை நமக்கு கற்றுக் கொடுப்பது அரசன் தன் பணியாளர்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. தன் பணத்தை இவர்களிடம் ஒப்பு கொடுத்து விட்டு போகிறேனே, அது என்ன ஆகுமோ என்ற பயம் அல்ல, நம்பிக்கை. கடவுள் நம் ஒவ்வொருவர் மீதும் நம்பிக்கை வைத்திருக்கிறார். அவர் நமக்கு கொடுத்த இந்த வாழ்வை நாம் அவருக்காய் பயன்படுத்துவோம். அவரை அன்பு செய்வதற்கு, அவருக்கு ஊழியம் செய்வதற்கு, அவருக்கு பணிவிடை செய்வதற்கு, அவருக்காய் வாழ்வதற்கு, அதே வேளையில அந்த அன்பை பிறரோடு பகிர்வதற்கு. கடவுள் என்னிடத்துல அவர் அன்பை கொடுத்திருக்கிறார், அவர் என்னை அன்பு செய்திருக்கிறார். எனவே அவர் என்னை அன்பு செய்ததை போல நான் பிறரை அன்பு செய்ய வேண்டும். எனவே நான் இயேசுவிடமிருந்து அன்பை கற்றுக்கொண்டிருக்கிறேன். அவர் எனக்கு அந்த அன்பை கொடுத்திருக்கிறார். கடவுள் கொடுத்திருக்கிற எல்லா கொடைகளிலும் மேலான கொடை அவரது அன்பு. அவரது அன்பு தாளந்தை கொடுத்திருக்கிறார். அந்த அன்பு தாளந்தை பெற்றிருக்கிற நாம் பிறரை அன்பு செய்கிறோமா? அப்ப கடவுள் எதிர்பார்க்கிறார், ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவர் கொடுத்ததை நாம் சரியான முறையிலே, அவர் கொடுத்ததை நாம் தகுதியான முறையிலே நாம் பயன்படுத்துகிறோமா? கடவுளுக்கு கொடுத்திருக்கிறோமா? மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறோம்? பகிர்ந்து கொடுத்திருக்கிறோமா? கொடுக்க கொடுக்கத்தான் அது நிறைவடையும், அது நிறைவடையும். எனவேதான் தமிழிலே ஒரு அழகான பழமொழியை சொல்லுவார்கள், இறைக்க இறைக்கத்தான் ஊறும், இறைக்கிற கிணறு ஊறும். நாம் எந்த அளவுக்கு கொடுக்கிறோமோ அப்பொழுதுதான் நாம் பெற்றுக்கொள்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம். சேர்க்க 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 அது பூச்சியும் புழுவும் எவருக்கும் பயன்படாதது ஒன்றாய் அது மாறிவிடும். நாம் சேர்த்து வைத்திருப்பது எல்லாம் பயனற்றது. நாம் யாருக்காக சேர்த்து வைக்கிறோம்? நமக்கு பயன்படாததை சேர்த்து வைக்கிறோம். எனவே கடவுள் என்னை எவ்வாறு அன்பு செய்தாரோ அவரை போல நான் பிறரை அன்பு செய்ய வேண்டும். ஒன்று. இரண்டாவதாக, அவர் கொடுத்த அந்த தாளந்தை, அவர் கொடுத்த திறமைகளை நான் ஒன்று கடவுளுக்காய் பயன்படுத்த வேண்டும். என் அறிவை நான் கடவுளுக்காய் பயன்படுத்துகிறேனா? எனது எனது அறிவை, கடவுள் கொடுத்த அறிவு ஏதோ அது நமக்குரியதல்ல, அவர் கொடுத்த அறிவை நாம் அதிகப்படுத்தி நாம் அதை கடவுளுக்காக பயன்படுத்துகிறோமா? கடவுள் கொடுத்த பேச்சு திறமையை, கடவுள் கொடுத்த எழுத்து திறமையை, கடவுள் கொடுத்த பாடுகிற திறமையை, கடவுள் கொடுத்த கவிதை எழுதுகிற திறமையை நாம் கடவுளுக்காக அவருடைய காரியங்களுக்காக பயன்படுத்துகிறோமா என்பதை நாம் மிக அழகாக உறுதியாக நாம் சிந்திக்க வேண்டும். கடவுள் கொடுத்ததை எத்தனையோ கொடுத்திருக்கிறார். அவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அவர் கொடுத்ததை அவர் கொடுத்ததை நாம் கொடுத்ததை விட இரண்டு மடங்காக அவர் எதிர்பார்க்கிற கடவுளாய் இருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 அந்த அரசன் வைத்த நம்பிக்கையை போல கடவுள் நம்மிடத்திலே நம்பிக்கை வைத்திருக்கிறார். நம்பிக்கை வைத்து நம்மிடத்திலே அவர் தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். மூன்றாவதாக அவர் அதை எதிர்பார்க்கிறார் எதிர்பார்க்கிறார். திரும்பி வந்து அவரிடத்துல அவர் கணக்கை கேட்கிறார். ஐந்து பெற்றவர் இன்னும் ஐந்தை கொடுக்கிறார். இரண்டு பெற்றவர் இன்னும் இரண்டை கொடுக்கிறார். அவரிடத்திலே பேச்சு என்பது இல்லை, செயல். ஆனால் மூன்றாவது மனிதரை பாருங்கள், ஒன்று பெற்றவர். அந்த அரசருக்கு தெரியும் இவருடைய தகுதி இவ்வளவுதான் என்று. எனவே ஒன்று பெற்றவர், அவருடைய பேச்சை பாருங்கள். பேச்சு அதிகமான வாய்ச்சவடால். அவரிடத்துல அவரிடத்துல ஒரு வேலை செய்கிற, அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு தன்மையிலே சோம்பேறியே, கெட்ட பணியாளனே என்று அழைக்கிறார். என்று கெட்ட பணியாளனே. அன்புக்குரியவர்களே, உலக நியதி ஒன்று இருக்கிறது. உலக நியதி, அதாவது யூனிவர்சல் லா, எக்கனாமிக்கல் லா என்று சொல்வார்கள். ஒரு விதையை மண்ணிலே புதைத்தால் அது முளைக்கும். அது யூனிவர்சல் லா, உலக நியதி. அதுதான் உலக நியதி. விதையை போட்டால்தான் அது முளைக்கும். காசை போட்டால் அது முளைக்காது. காசு என்பது எக்கனாமிக்கல் லா. காசு என்பது வணிக வணிக அது நியதி. அது என்ன வணிக நியதி? அந்த காசை அதை காசை நாம் நிலத்தில் புதைத்தால் அது இரண்டு மடங்காகாது. மாறாக அதை பிறரிடம் கொடுத்தால் அல்லது வாணிகம் செய்தால் அது இரண்டு மடங்காகும். இந்த மனிதனை பாருங்கள், இந்த மனிதனை பாருங்கள். இந்த உலக நியதிக்கு எதிராக, இந்த வாணிப நியதிக்கு எதிராக அவன் செயல்படுகிறான். இந்த வாணிக நியதிக்கு எதிராக செயல்படுகிறான். எனவேதான் அவனை கெட்ட பணியாளனே, சோம்பேறியே. கடவுள் நாம் ஒவ்வொருவரும் உழைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எனவேதான் தூய பவுல் சொல்லுவார், உழைக்காதவர் எவரும் உண்ணலாகாது. சோம்பேறியாய் இருப்பதிலே பல பேர் இந்த நாளிலே சந்தோஷப்படுகிறார்கள். உழைக்காமல் எனக்கு இது கிடைக்கணும், ஜெபிக்காம எனக்கு இது கிடைக்கணும், கஷ்டப்படாம எனக்கு எல்லாம் வந்துடணும். இல்லை, ஒரு காரியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஜெபியுங்கள், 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 ஜெபித்துக் கொண்டே இருங்கள். நாம் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்றால் உழையுங்கள், உழையுங்கள், உழைத்து கொண்டே இருங்கள், உழைத்து கொண்டே இருங்கள். உழைக்காமல் உழைக்காமல் நாம் முன்னேற முடியாது. அதற்கு தேவை கடவுளுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய இரக்கம். ஆக ஜெபம், இறை பிரசன்னம், இறை அருள் நமக்கு முதன்மையாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக அதை பெற்றுக்கொண்ட நாம் கடவுள் கொடுத்திருக்கிற இந்த உடலை, கடவுள் கொடுத்திருக்கிற அறிவை அவருக்காய் நாம் பயன்படுத்துவதிலும், அவருடைய காரியங்களுக்காய் நம்மையே நாம் ஒப்புக் கொடுப்பதிலும், கடவுள் கொடுத்திருக்கிற இந்த வாழ்வை, கடவுள் கொடுத்திருக்கிற மனிதர்களிடத்தை நாம் நல்ல முறையிலே பராமரிப்பதிலும் நாம் அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே அந்த சோம்பேறியை, கெட்ட பணியாளனை புறம்பே இருளில் தள்ளுங்கள் என்று அரசன் கட்டளையிட்டார். நாம் கடவுளுக்கு பயன்படுகின்றவர்களாய் வாழ்கிறோமா? ஒன்று.
கடவுள் நம்மை அன்பு செய்ததைப் போல நாம் பிறரை அன்பு செய்கிறோமா என்று நாம் சிந்திப்போம். அந்த அன்பை அவர் சிலுவையிலிருந்து நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே தாராளமாய் பிறரை அன்பு செய்வோம். தகுதி பார்த்து அன்பு செய்ய வேண்டாம், தாராளமாய் அன்பு செய்வோம். கடவுள் கொடுத்ததை, அவர் கொடுத்ததை நாம் இன்னும் அதிகம் அதிகமாய் அவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு நாம் அவருக்கு திருப்பி கொடுப்போம். சிறிய காரியங்களில் நாம் நம்பிக்கையுள்ளவர்களாய் இருக்கின்ற பொழுது கடவுள் நம்மை பெரிய காரியங்களில் அவர் நமக்கு அதிபதியாய் மாற்றுவார். எனவே இந்த நாளில் கடவுளுடைய பிரசன்னத்திலே ஒப்புக் கொடுப்போம். நான் கடவுள் கொடுத்ததை எவ்வாறு பயன்படுத்தியிருக்கிறேன், யாருக்காக பயன்படுத்தியிருக்கிறேன், அல்லது கடவுள் கொடுத்ததை நான் அழித்திருக்கிறேனா, அவர் கொடுத்த திறமையை அழித்திருக்கிறேனா என்று சிந்திப்போம். இறையருள் நம் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே வழிநடத்தும்படிக்காய் அன்னை மரியாளின் பரிந்துரையில இந்த நாளிலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். என்று நாம் எண்ணுகிற எண்ணங்கள், ஜெபிக்கிற ஜெபங்கள், வேண்டுகின்ற ஆசீர்வாதங்கள் எல்லாம் அன்னை மரியாளின் பரிந்துரையால் இறைவன் நமக்கு தருவாராக. ஆமென்.